அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு ரவையை வச்சு ரொம்பவே அருமையான ஒரு டிஃபனும் சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பருப்பை ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இந்த பாசிப்பருப்பு ஒன் ஹவர் ஊறட்டும்.
இப்போது கரெக்டாக ஒன் ஹவர் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு எல்லாமே எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்புலேருந்து தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு வெறும் பாசிப்பருப்பை மட்டும் உள்ளே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் அது ஊறின தண்ணியவே இதில் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா இந்த ஊரில் தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்கும். இப்போ இதை வந்து கெட்டியாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. திக்கான கன்சிஸ்டன்சியாக ஒரு லேசான அந்த ஒரு கொரகொரப்பு தன்மையோட இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அரைச்ச பாசிப்பருப்பில் எந்த கப்பில் நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து கால் கப் ரவை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரவையை பாசிப்பருப்போடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் கலக்கணும். இந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். ரவை சேர்த்தனால அரை மணி நேரம் மாவு ஊறட்டும். சைட் டிஷ்க்கு நம்ம தேங்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் தேங்காயை உள்ளே சேர்த்தாச்சு. கூடவே நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இந்த ரெண்டை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். இப்போ இதில் பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த மாதிரி அரைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலை போடும் போது அதை ஸ்கிப் பண்ண மாட்டாங்க யாருமே. அதோட சத்தும் எல்லாருக்கும் சேரும். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்து தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து போட்டாச்சு. நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி. இப்போ இங்கே கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. ரவை பாருங்கள், இன்னுமே ஒரு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நான் ஒரு கால் கப்பு மட்டும் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிரை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தான், கன்சிஸ்டன்சியை கரெக்ட் பண்ணுறதுக்காக நான் சேர்க்குறேன். நான் இன்றைக்கி கால் கப் சேர்த்துருக்கேன் இந்த கன்சிஸ்டன்சி வரதுக்கு. நீங்கள் கொஞ்சமாக பார்த்துட்டு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்தது அது ஒரு சைடு இருக்கட்டும். கடாயில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை வந்து ஒரு தடவை கலந்து விட்டுக்க போகிறோம். நம்ம பருப்பெல்லாம் கொஞ்சம் தாளித்து ரெடியாகட்டும், சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் செவக்காக வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து இப்போ நான் இதில் பச்சை மிளகா சேர்க்குறேன். நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு வந்து ஒரு ஒன்றரை பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி துருவலாக கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் வதங்கினதும் இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி வெங்காயம்லாம் சேர்த்து போட்டு பண்ணும்போது ரெசிபிக்கே ஒரு கூடுதல் டேஸ்ட்டை தரும். வெங்காயத்தை சேர்த்துட்டு டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதமாகி வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம குடமிளகா சேர்க்கலாம். சின்ன குடமிளகால ஒரு குடமிளகாய் நான் இன்றைக்கி கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் சேர்த்து கலந்துக்கோங்க. என்கிட்ட கேரட் இல்லாதனால நான் கேரட் போடலை. இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு சைஸ் கே ஒரு பெரிய சைஸ் கேரட்டை துருவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அது வந்து இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் வதங்குறதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் குடமிளகா எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு எல்லாமே வதங்கி வந்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே நம்ம ஆல்ரெடி மாவு வச்சுருக்கோம். மாவுக்கு நம்ம இது வரைக்கும் உப்பு சேர்க்கலை, அதனால் மாவுக்கு இப்போ நான் தனியாக உப்பு போட்டுக்கிறேன்.
இப்போ அந்த உப்போடு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இங்கே ஆல்ரெடி நம்ம வெங்காயம் குடமிளகா எல்லாமே தாளித்து ரெடியாக வச்சுருந்தோம்ல, அதை வந்து நான் மாவில் ஆட் பண்ணிட்டேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதை சேர்த்ததுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு சரியாக இருக்குது. சப்போஸ் அதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட தண்ணியை விட்டு கலந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கோங்க. கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். ஹீட்டானதும் ஒரு ஒன்றே கால் கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும். சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை வந்து நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சாதான் உள்ளே அந்த காயெல்லாம் நல்லா வெந்து அவ்வளோ அருமையாக வரும். மூடி வச்சுருவோம். ஒரு சைட் ரெடி ஆகட்டும். இப்போ கரெக்டாக ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆகிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓரங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்திருக்கு. மெதுவாக அப்படியே எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடி ஆகட்டும். எவ்வளோ ப்ரௌனிஷாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே ரேஷியோவில் ஊற போட்டு கரெக்டாக அரை மணி நேரம் அந்த ரவை சேர்த்ததுக்கப்புறம் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து அரைச்சி மாவை ரெடி பண்ணி இதே மாதிரி டிஃபன் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ நம்ம இது ரெடியாக எடுத்து எடுத்துடலாம். சுட சுட இந்த டிஃபனை சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா மாவுக்குமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம தேங்காய் சட்னி பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த சட்னினாலும் வச்சு சாப்பிட்லாம். தக்காளி தொக்கு எதுனாலும் நல்லாயிருக்கும். இல்லை சைட் டிஷ் இல்லாமலே வெஜிடபிள்ஸ்லாம் போட்டனால வெறுமை சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே பாசிப்பருப்பு ரவையை வச்சு இந்த டிஃபனை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.